வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற சிறுகதை புத்தியா வீரமா அறிவா. உஜ்ஜயினி மாநகரத்தை ஒரு புத்திசாலி அரசர் ஆண்டுட்டு வந்தாரு. அவருடைய முதன் மந்திரி ஹரிதாஸ் மதியோகி, அவருடைய மனைவி சந்திரகலா. அவர்களுக்கு ராமதேவா என்ற மகனும் சந்திரவதி என்ற மகளும் இருந்தாங்க. சந்திரவதி பேரழகி. அவளின் அழகு உஜ்ஜயினி தொடங்கி பக்கத்துல இருக்கிற நாடுகளுக்கும் பரவி இருந்தது. இத்தனை அழகான பெண்ணிற்கு ஒரு நல்ல கணவன் அமைய வேண்டுமே என்ற கவலை அவளுடைய பெற்றோருக்கும் அண்ணன் ராமதேவாவிற்கும் இருந்தது. சந்திரவதி மனப்பருவம் அடைந்தவுடன் அவள் திருமணத்தை பற்றி குடும்பத்தவர் அவளின் கருத்தை கேட்டனர். நான் நல்ல படித்த அறிவாளியை மணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றாள் சந்திரவதி. உலகத்தில் அறிவாளிகள் குறைவு. சில சமயம் நன்கு கற்றறிந்தவர்கள் கூட முட்டாள்கள் போல நடந்து கொள்கிறார்கள் என்றார் தந்தை ஹரிதாஸ். இல்லை என்றால் ஒரு வீரனை மணம் புரிந்து கொள்வேன் என்றாள் சந்திரவதி. வீரர்களும் எண்ணிக்கையில் குறைவு. பெரிய வீரன் என்று சொல்பவன் கூட அவன் உயிருக்கு ஆபத்து என்றால் கோழையாகி விடுகிறான் என்றாள் தாயார் சந்திரகலா. ஒரு புத்திசாலியை கரம் பிடிப்பேன் என்றாள் மகள். புத்திசாலி என்பவர்கள் சிலர் தந்திரமாக மற்றவர்களை ஏமாற்றும் குணம் கொண்டவர்களாக இருக்கலாம் என்றான் அண்ணன் ராமதேவா. என் கணவனாக விரும்புபவர் அறிவாளி அல்லது மாவீரன் அல்லது புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்றாள் சந்திரவதி. உனக்கு ஏற்ற துணைவனை கண்டுபிடிப்பது கடினம் என்றாலும் உன் விருப்பப்படியே எல்லாம் நடக்கும் என்றார்கள் பெற்றோரும் சகோதரனும். பெற்றோர்கள் சந்திரவதிக்கு ஏற்ற துணையை தேடி கண்டுபிடித்தார்களா? சந்திரவதி எப்படிப்பட்ட துணையை தேர்ந்தெடுத்தாள்? அடுத்த பதிவு வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.